இறை மகிமையும் இயேசுவின் புகழும் உலகமெங்கும் பரவவும் எண்ணிலா மக்கள் மீட்பை கண்டடையவும் இந்த புனிதமான இயேசு சபையை ஏற்படுத்த இறையருள் பெற்றீரே. இறை அருளாலும் இறை திட்டத்தாலும் ஏற்படுத்தப்பட்ட இயேசு சபை பழுதற்ற விதமாய் செயல்படவும் இறைவனுடைய மகிமை விண்ணகத்தில் விளங்குவது போல எங்களுடைய பங்கிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் நாங்கள் கேட்கும் மன்றாட்டுக்களும் உம்முடைய திருமகன் வழியாக இஞ்ஞாசியார் பரிந்து பேசி எங்கள் அனைவருக்கும் அன்பும் சமாதானம் ஒற்றுமையும் தந்திரல உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். புனித இஞ்ஞாசியாருடைய மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இயேசு சபையின் அரசியாகிய மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு சபையின் விண்ணக பாதுகாவலரான புனித யோசேப்பே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மூவர் இறைவன் மீது ஆழ்ந்த பற்று கொண்ட புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் உள்ள இறைத்தந்தைக்கு உன்னத மகனான புனித இஞ்ஞாசியாரே புனித ஆவியானவரின் ஏதுவதலை பின்பற்றி வாழ்ந்த புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியாள் மீது அதிக பற்றும் பாசமும் கொண்ட புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு சபையை நிறுவிய புனித இஞ்ஞாசியாரே அரசருக்கெல்லாம் அரசனான இயேசுவின் கொடியை தாங்கிய புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பிக்கையற்றவர்களின் மனமாற்றத்திற்கு பற்றுதலோடு உழைத்த புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திருச்சபைக்கு எதிராக நின்றவர்களை முறியடித்த புனித இஞ்ஞாசியாரே பற்றி எரிகின்ற நெஞ்சம் கொண்ட இயேசுவின் தோழரான புனித இஞ்ஞாசியாரே இயேசு சபை தோழர்களுக்கு உன்னதமான எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித இஞ்ஞாசியாரே தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் இயேசுவை போல திகழும் புனித இஞ்ஞாசியாரே கண்ணியத்தில் இயேசுவை போல விளங்கிய புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவை போல இறையரசை நிலைநாட்ட உழைத்த புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவை போல ஏழை எளியோரிடம் பரிவிரக்கம் காட்டிய புனித இஞ்ஞாசியாரே இயேசுவின் தாழ்ச்சியிலே தன்னை தாழ்த்திக் கொள்ள ஆர்வம் காட்டிய புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தன்னையே உடல் தபசுகளால் ஒருத்து கொண்ட புனித இஞ்ஞாசியாரே இறை பிரசன்னத்தில் எப்பொழுதும் வாழ்ந்த புனித இஞ்ஞாசியாரே மன அமைதிக்கு எடுத்துக்காட்டான புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு சபையில் பல புனிதர்களின் மறைசாட்சிகளின் தந்தையாகிய புனித இஞ்ஞாசியாரே குருக்களுக்கு பக்தியின் முன்மாதிரியான புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பற்றி திருப்பலி நிறைவேற்றும் பொழுது அன்பு தீயால் பற்றி எறிந்த புனித இஞ்ஞாசியாரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மண்ணில் பயணிக்கும் இயேசு சபைக்கு விண்ணகத்தில் பரிந்துரைக்கும் புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீர் எங்களுக்கு கொடையாக அளித்த அழைத்தலை உணர்ந்து நாங்கள் அனைவரும் உண்மையான வழியில் பயணிக்க ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உம்மை அதிகமாக அறிந்து ஆழமாக நேசித்து நெருக்கமாக பின்பற்றி வாழவும் நாங்கள் கீழ்ப்படிதல் என்ற உறுதிப்பாட்டில் சிறந்து வழங்கவும் அருள் புரிய ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் தந்தை இஞ்ஞாசியார் கற்றுக் கொடுத்த ஜெப முறைகளை கடைபிடித்து உலக பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்களாய் உம்மையே உம்மையே சிந்தித்து செயல்படுத்தி வாழ ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
புனித இஞ்ஞாசியாரை போல எங்கள் வாழ்வை முறைப்படுத்தி நெறிபிறழாது வாழவும் நாங்கள் எந்நாளும் உமது வலிமையை பெற்ற இயேசுவின் தோழர்களாக வாழ ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உமது மகன் இயேசுவின் விருது கொடியிலே நின்று உலகத்தை வெல்ல உலகின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, நீங்கள் உம்முடைய திருமகன் எங்களுடைய புனித இஞ்ஞாசியார் வழியாக எங்கள் அனைவருக்கும் உமது அன்பின் பணியில் மக்களை ஈர்க்கும் கொடையை அளிக்குமாறு ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உமது கனிந்த பேரன்பினாலும் பராமரிப்பினாலும் புனித இஞ்ஞாசியாரை புனிதமிக்க வாழ்விற்கும் உமது திருமகன் இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றி வாழவும் அளித்தரே, அதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். புனித இஞ்ஞாசியாருடைய பரிந்துரையால் நாங்கள் எங்களுடைய இருதயத்தின் இறுதி துடிப்பிருக்கும் வரைக்கும் அவருடைய புனிதமான வழியை பின்பற்றி உமது மகன் இயேசுவின் தோழர்களாக வாழ எங்களுக்கு அருள்வீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
புனித இஞ்ஞாசியாரை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இறைவனுடைய அதிமிகு மகிமைக்கும் மக்களுடைய ஆன்ம மீட்பிற்கும் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித இஞ்ஞாசியாரே, நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் இறைவன் மீது கொண்டுள்ள பற்றுறுதியாலும் உம்முடைய முன்மாதிரியாலும் தூண்டப்பெற்று இறை திருவடிக்கு வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்வையும் இறப்பையும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அழகின் சோதனையில் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீராக. இறை சன்னிதானத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய குறைகள் எல்லாம் போக்கி எங்களுடைய செயல்கள் எல்லாம் புனிதப்படுத்தி நிலையான இன்பமாகிய இறை பேரின்பத்தை எங்களுக்கு தாரும். எல்லா கொடைகளுக்கும் மேலாக இறை அன்பு கொடையை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென்.